வணக்கம் Happy Traders Zone viewers. நம்ம சேனலை stock market, I P O, mutual fund, investment and trading பற்றின எஜுகேஷனல் கண்டென்ட் வீடியோ ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. எங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும் நண்பர்களே. வாங்க நாம இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். பங்குகள், கமாடிட்டி மற்றும் பிற நிதி கருவிகளில் முதலீடு செய்வது மார்க்கெட் ரிஸ்க்கு உட்பட்டது. அதனால் எந்த இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் ட்ரேடிங் டிசிஷனை எடுத்தாலும் அது தனிப்பட்ட ஆய்வு செய்வது ரொம்ப முக்கியம். ஹாப்பி ட்ரேடர்ஸ் ஜோனில் கொடுக்குற கண்டென்ட் எஜுகேஷன் பர்பஸ்க்கு மட்டுமே. பிரசன்டரோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணது. நாங்கள் செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட் இல்லை. ஸோ இது ஃபினான்ஷியல் அட்வைஸ்னு எடுத்துக்காதீங்க. இந்த வீடியோவில் பயன்படுத்தப்பட்ட லோகோக்கள், பிராண்ட் இமேஜஸ் மற்றும் விஷுவல்ஸ் எல்லாம் அந்தந்த நிறுவனங்களின் சொத்துக்கள். இவை விளக்க நோக்கத்துக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளன.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா டெய்லி பங்குச்சந்தை செய்திகள். ஸோ ஜூலை பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஆறு ஸ்டாக்ஸ் வந்து எடுத்திருக்கோம். இதில் வந்து ஒரு நல்ல நியூஸ் வந்து இதுவாயிருக்கு. ஸோ இதை பற்றின நம்ம இந்த ஆறு ஸ்டாக்ஸ் பற்றின நியூஸை வந்து நம்ம வந்து தமிழ் மொழியில வந்து பார்க்க போறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டாக் வந்து Tejas நெட்வொர்க். ஸோ இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா பிஎஸ்என்எல் கூட வந்து கான்ட்ராக்ட் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு கோடிக்கான பிஎஸ்என்எல் கூட ஃபோர் ஜி டெக்னாலஜிக்கான கான்ட்ராக்ட் வந்து இது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்பெனி வந்து ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து நல்ல க்ரோத் பாதையில் வந்து அவங்க போவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. அவங்களோட எய்ம் வந்து அந்த மாதிரி வந்து டார்கெட் செட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்பெனி வந்து அவங்களுடைய ஸோ எக்ஸ்பேண்ட் பண்ணலான் இருக்காங்க. ஃபைவ் ஜி அண்டு எஃப்டிடிஎக்ஸ் ஆஃபரிங்ஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக அவங்க வந்து ரகுட்டான் அண்டு என்இசி அப்படின்ற கம்பெனி கூட வந்து குளோபல் அலையன்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஸ்டாக் வந்து நாலு நாலு ரூபா ஏறி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபா நாற்பது பைசால வந்து இன்னைக்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ அடுத்த ஸ்டாக் பார்த்தோம் அப்படின்னாக்கா IREDA. ஐஆர்இடிஏல வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இதுவுமே ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்ததுக்கு நண்பர்களே. ஸோ இது வந்து அவங்களுடைய பாரோயிங் லிமிட்டை வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக் க்ரோருக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஸோ லோன் டிமாண்ட் வந்து இதுவாகும், இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து கோயிங் ஃபார்வர்டு வந்து நிறைய வந்து எனர்ஜி ரெனியூவல் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து இந்தியாவில் வந்து இது பண்ணுவாங்கன்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு. ஸோ ப்ளஸ் வந்து க்ரோத்துமே வந்து அந்த ஏரியாவில் வந்து இருக்குன்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஸ்டாக் வந்து நூற்றி ஐம்பது ரூபா ஐம்பத்தி ஒம்பது ரூபான்ற ப்ரைஸ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு, ஒரு ரூபாய் மைனஸ் ஆகி. அடுத்த ஸ்டாக் வந்து Sun Pharma. ஸோ Sun Pharma வந்து என்ன பிளான் வச்சிருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து மிட்லேருந்து ஹை சிங்கிள் டிஜிட் ரெவன்யூ வந்து இருக்கும் அவங்களோட க்ரோத்துன்ற மாதிரி ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட க்ரோத் ஸ்ட்ராட்டஜியை வந்து அவங்க வந்து எம் என்ன ஏம் பண்ணுறாங்கனாக்கா அவங்க வந்து மிட்லேருந்து ஹை லெவலில் வந்து க்ரோத் வந்து நம்ம கொண்டு போகணுன்றதை வந்து எக்ஸ்பெக்டேஷனாக வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேஜராக வந்து கம்பெனியோட வந்து பிளான்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னாக்கா அவங்க வந்து இந்த மாதிரி speciality products, global expansion and return ratios இதெல்லாமே வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணுறதுல வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் ஸோ மேஜராக எங்கெங்கே வந்து க்ரோத் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குன்றது எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா நியூ தெரபிஸ், ஸ்ட்ராட்டஜிக் அக்யூசேஷன்ஸ் வந்து மூலியமாகவும் வந்து அவங்க வந்து க்ரோத் இருக்குன்ற மாதிரி இது பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து சின்ன சின்ன கம்பெனி எல்லாமே வந்து அக்யூசேஷன்ஸ் பண்ணிட்டு அதுலேருந்து வர ப்ராஃபிட்ஸ் பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து ஓன் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டோட எஃபர்ட்ஸுமே வந்து அவங்க வந்து ஜென்ரிக் அண்ட் பயாலஜிஸ் பயாலஜிக்ஸில் வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணுற மூலியமா வந்து அவங்களோட க்ரோத் இருக்குன்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்னைக்கு ஸ்டாக் வந்து ஜீரோ புள்ளி ஆறு மூணு பர்சன்டேஜ் வந்து மேலே உயர்ந்து அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா புள்ளி அறுபது பைசால வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அடுத்த ஸ்டாக் வந்து அதே ஃபார்மா செக்டர்ல இருக்கிற AstraZeneca. ஸோ இவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு அப்ரூவல் வந்து கிடைச்சிருக்கு. சிடிஎஸ்ஓசிஎல் அப்ரூவல் வந்து அவங்களுக்கு வந்து இதுவாயிருக்கு. ஸோ அது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இன்ஃபினிசி அப்படின்ற ஒரு மெடிசன் இதுக்காக பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து பிளாடர் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்காக இது பண்றது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கம்பெனியோடைய கியூ ஃபோர் நெட் ப்ராஃபிட்டுமே வந்து இன்னைக்கு வந்து ஜம்ப் ஆயிருக்கு. எவ்வளோ அப்படின்னாக்கா so forty seven point seven percentage வந்து இயர் ஆன் இயர்ல வந்து க்ரோத் ஆயிருக்கு. அதோடைய மணி பார்த்தோம் அப்படின்னாக்கா ஐம்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு கோடி. அவங்களுடைய ரெவன்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இருபத்தி அஞ்சு புள்ளி நாலு பர்சன்ட் ஆகிய நானூற்றி எண்பது புள்ளி நாலு கோடி வந்து இதுவாயிருக்கு. பட் ஈவன் தோ இன்னைக்கு ஸ்டாக் வந்து லிட்டில் நெகட்டிவாக தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஜீரோ புள்ளி ஆறு ரெண்டு பர்சன்டேஜ் நெகட்டிவ்ல வந்து ஸ்டாக் வந்து க்ளோஸ் ஆகி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு ரூபால வந்து ட்ரேட் ஆகிருக்கிட்டு இருக்கு. அடுத்து வந்து Rallis India. ஸோ இவங்களை வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க வந்து பல இதில் வந்து க்ரோத் வந்து இது இருக்குன்ற மாதிரி அவங்க வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க கம்பெனியில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து அவங்களுடைய crop care business to customer, so அந்த ஃபீல்டில் வந்து அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. இன்க்ரீஸ் ஆயிருக்கு அவங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட், தேர்ட்டீன் பர்சன்ட். இருபத்தி மூணு பர்சன்ட் வந்து crop care B to B business to business அதில் வந்து அவங்களுக்கு வந்து இம்ப்ரூவைஸ் ஆயிருக்கு. மொத்தமாக வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா தேர்ட்டி எயிட் பர்சன்ட் வந்து அவங்களோட க்ரோத் வந்து சீட்ஸ் பிஸ்னஸ்லேருந்து வந்து அவங்களுக்கு வந்து க்ரோத் ஆயிருக்கு. ஸோ அவங்க கம்பெனி வந்து அப்கமிங் குவார்ட்டருமே வந்து ஆப்டிமிஸ்டிக்காக கொஞ்சம் வந்து இதுவாக தான் வந்து பார்த்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா இருக்குன்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து ஸ்டாக் வந்து மூணு புள்ளி ஜீரோ நாலு பர்சன்டேஜ் உயர்ந்து முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபால வந்து ஸ்டாக் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ LIC ஸோ LIC க்கு வந்து இந்த நியூஸ் வந்து பாசிட்டிவும் கிடையாது, நெகட்டிவும் கிடையாது, ஒரு நியூட்ரலான நியூஸ். என்ன நியூஸ் அப்படின்னாக்கா ஸோ அவங்க கம்பெனிலே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஆர் துரைசாமி அப்படின்றவர் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா முப்பத்தி ஏழு வருஷம் அவருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ அவர் வந்து operations, marketing, technology and academics இந்த மாதிரி ரோல்ஸ்ல எல்லாமே வந்து ஒர்க் பண்ணியிருந்தவர். அவரு வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அப்பாயிண்ட் அவரை வந்து சிஇஓ அண்டு எம்டியா வந்து LIC க்கு வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து இமிடியேட் எஃபெக்டாகவே வந்து அப்பாயின்மெண்ட் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் வந்து யாரை ரீப்ளேஸ் பண்றாரு அப்படின்னாக்கா சித்தார்த்தா மொஹந்தி அப்படின்றவங்களை வந்து ரீப்ளேஸ் பண்றாங்க. அவங்க வந்து ஜூன் ஏழு வரைக்கும் இருந்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமா வந்து இமிடியேட் எஃபெக்ட்ல இருந்து ஆர் துரைசாமி அப்படின்றது தான் இருக்க போறாங்க. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்த ஸ்டாக்ஸ்ல எதனாச்சும் ஷேர்ஸ் வந்து உங்ககிட்ட இருக்கா, இல்லை உங்களுடைய வந்து ஒப்பீனியன் என்ன அப்படின்றது நம்மளோட செக்ஷனோட நம்மளோட சேனல் கமெண்ட்ல வந்து போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.